முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். ஓம் கம் கணபதியே நமக. ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், ஓம் சரவணபவாய நமக. இன்று விசுவாச வருடம் கார்த்திகை மாதம் 17ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 டிசம்பர் மாதம் 3ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், கொடுக்கல் வாக்குகள் சுமூகமாக இருக்கும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், புதிய கூட்டாளிகள் புதிய முதலீட்டாளர்கள் சேருவார்கள், புதிய நண்பர்கள் சேருவார்கள், நட்பு வட்டம் விரிவடையும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், ஒப்பந்தங்களால் லாப வருமானங்கள் உண்டாகும், சமூகத்தில் அந்தஸ்து கூடும், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து முடித்து அதனால் லாப வருமானங்கள் அதிகரிக்கும், குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும், ரகசியத்தை காப்பாற்ற மிகவும் போராட வேண்டியிருக்கும். ஆளுமைத்தன்மை நிர்வாகத் திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். பெண்கள் சகோதரிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். ரிஷபம், இன்று சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியில் உங்களுடைய தெளிவான திட்டங்கள் மூலம் ஒரு செல்வாக்கை பெறுவீர்கள். ஆளுமைத்தன்மை நிர்வாகத்தன்மை வெளிப்படும். சகோதரர்கள் பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தினால் சில விரயங்கள் ஏற்படலாம். குழந்தைகளின் முயற்சிக்கு உதவிகரமாக இருப்பீர்கள். உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து சேரும். நண்பர்கள் விரோதிகளாக மாற வாய்ப்பிருக்கிறது. தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், லாப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களுடைய ஆளுமைத்தன்மையை நீங்கள் அனுசரித்து நடந்தால் இந்த நாள் இனிய நாள். மிதுனம், நீண்ட நாட்களாக செய்யாமல் இருந்த வேலைகளெல்லாம் இன்று வேலைப்பளுவாக மாறி அதிக அழுத்தத்தை கொடுக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தனவரவு பணவரவு கொடுக்கல் வாங்கல்கள் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதால் இதுவையெல்லாம் சுகமாக இருக்கும். சகோதரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். தொழிலில் உங்கள் நிர்வாக திறமையால் பிரச்சனைகள் ஏற்படலாம். சகோதரர்கள் பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக இருக்க வேண்டியது அவசியம். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள்.
வேற்றுமொழி பேசுபவர்களால், வேற்று மாநிலத்தவர்களால் உங்களுடைய தொழிலில் நல்ல அனுகூலங்கள் ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகள், அவருடைய பேச்சு தன்னால் பேரும் புகழும் உண்டாகும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் மனமறிந்து உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கடகம், உங்கள் திறமையாலும் திட்டங்களாலும் இன்று உங்களுடைய லாபத்தை அதிகரிப்பீர்கள். தொழிலில் அது நல்லதொரு நிலையை அடைவதற்கு உதவியாக இருக்கும். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பார்கள். குடும்பத்தில் சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். உறவினர்கள், நண்பர்கள் போல் உங்களிடம் அனுகூலமாக இருப்பார்கள். உங்கள் ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மையால் விருப்பத்தை சாதித்துக் கொள்வீர்கள். பெண்கள், சகோதரர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் தவிர்க்கவும். தொழிலில் அதிகாரிகள் கெடுபிடிகள் குறையும். அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். சிம்மம், ஊருக்கெல்லாம் ஓடி ஓடி உழைக்கின்ற உத்தமர் நீங்கள். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் தான் கவனம் செலுத்த வேண்டும். நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எடுக்கும் முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். தொழிலில் உங்களுடைய ஆளுமைத்தன்மையை நிலைநிறுத்தி வெற்றிகளை காண்பீர்கள். உங்கள் தெளிவான திட்டங்கள் மூலம் நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். பெண்கள், சகோதரர்கள் எல்லாம் உங்கள் திறமைக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பெண் உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்கள் உங்களுடைய திட்டங்களுக்கும் உங்களுடைய சமூக அந்தஸ்துக்கும் உறுதுணையாக இருப்பார்கள். தொழிலில் ஏற்படக்கூடிய சில எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் இதன் மூலம் நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். அதிகாரிகள் மாற்றம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும், அல்லது அதிகாரிகளின் மனமாற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மொத்தத்தில் அதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களை, விரயங்களையும் சந்திக்க நேரிடும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் கூடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். கன்னி, உங்கள் சொல்வன்மை, வாக்குவன்மை என்று பிரமாதமாக வேலை செய்யும். உங்களது செல்வாக்கு அதனால் அதிகரிக்கும். உங்கள் பேச்சுக்கு மயங்காதவர் யாரும் இருக்க மாட்டார்கள். பேசி பேசி என்று உங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம். அரசு இனத்தவர்கள் அரசு இடங்களில், அரசு வேலைகளில் முயற்சி எடுத்தால் மட்டுமே வேலை நடக்கும். பெண்களிடம் சகோதரரிடமும் கவனமும் கண்ணியமாக பழகுங்கள்.
தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருக்கும், பயணங்கள் இருக்கும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். ஒரு அந்தஸ்து மரியாதை கூடும். இருந்தாலும் எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி அவ்வப்போது உங்களை பிரச்சனைகளுக்கு அல்லது மனக்கவலையை உண்டாக்கும். அதை தவிர்த்து விடுங்கள். இறை வழிபாடு, தியானங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு கூடுதல் நன்மையை தரும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. நண்பர்கள் உங்கள் மனமறிந்து உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் தொழிலிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். துலாம். இன்று என்னதான் நீங்கள் தெளிவாக திட்டமிட்டாலும் எதிர்ப்புகள், பிரச்சனைகள், விமர்சனங்கள் உங்களை வாட்டி வதைக்கும். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை இவற்றால் அவற்றையெல்லாம் சரி செய்ய முயற்சிப்பீர்கள். பெண்கள், சகோதரர்கள்லாம் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். மனம் அறிந்து நடப்பார்கள். விரும்பிய பயணங்கள் மேற்கொள்வீர்கள். உங்கள் தொழில் இலக்குகளை அடைய வேற்றுமொழி பேசுவார்கள். வேற்றுமொழித்தல் உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் அழுத்தங்கள், பணி சுமைகள் அதிகரிக்கும். திட்டங்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டிருப்பதே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இன்று அமைகிறது. ஏதேனும் ஒரு திட்டத்தை உறுதியாக செய்து அதை இறுதி வரை நீங்கள் செயல்படுத்தினால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதாலும் உங்களுடைய மனசறிந்து நடப்பதாலும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிகம். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த திட்டங்களை எல்லாம் இன்று வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். வாழ்க்கை துணையால் உங்களுடைய வெற்றி பாதை திறக்கப் போகிறது. உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை இன்று வெளிப்படும். சகோதரர்கள், பெண்கள் எல்லாம் உங்களை சார்ந்திருப்பார்கள். அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு எப்பொழுதும் உண்டாகும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். உறவினர்கள் சில சங்கடங்கள் வந்து சேரும். அவருடைய பேராசைக்கு நீங்கள் பலியாகாமல் இருக்க வேண்டும். தொழில் இலக்குகளை எளிதில் அடைந்து வெற்றிகளை குவிப்பீர்கள். அடிக்கடி மாற்றங்களை செய்வதால் வேலையில் பணி அழுத்தம், மாற்றங்கள் பணி சுமை கூடும். ஆனால் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழை பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்களுக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர் உங்களை சார்ந்து இருப்பதால், உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் இனிய நாள். தனுசு. இன்று பணிசுமை, பணி அழுத்தங்கள் அதிகரித்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு என்பதால் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய நிர்வாகத்திறமை, ஆளுமைத்தன்மைக்கு சோதனைகள் ஏற்படும். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்களுக்காக சில அலைச்சல்களை சந்திப்பீர்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். திட்டங்களால் தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் திறமை இன்று வெளிச்சத்திற்கு வரும்.
உங்கள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கிறது. குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் எல்லாம் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்களின் வளர்ச்சி உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரை உங்களை பேச்சை கேட்டு மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மகரம். தொழில் இலக்குகளை இன்று எளிதில் அடைந்து வரலாற்று சாதனைகளை புரிவீர்கள். விருப்பங்கள் நிறைவேறி மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையிட வேண்டாம். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவது சிரமமாக இருக்கும். நல்ல தகவல் வருவது தாமதமாக இருக்கும். மாற்றங்களை செய்வதில் ஒரு சுணக்கம் ஏற்படும். தாய் தாய்வழி உறவினர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள் தொழிலில் உறுதுணையாக இருப்பார்கள். உங்கள் ஆளுமைத்தன்மையால், நிர்வாகத்தன்மையால் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். பெண்கள், சகோதரர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் பொருளாதார வளர்ச்சி இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இனிய நாளாகவும் இருக்கும். கும்பம். உங்கள் திட்டங்கள், திறமைகள் எல்லாம் செல்வாக்கை பெற்றுத்தரும். இதுவரை யாரும் செய்யாத காரியங்களை செய்து பெற்று பெருமையும் பேரும் பெறுவீர்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. அடிக்கடி மாற்றங்களை செய்து கொண்டே இருப்பீர்கள். உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து சேரும். அவர்களால் உங்கள் செல்வாக்கு கூடினாலும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் அவசியப்படுகிறது. நண்பர்கள் செல்வாக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். தொழிலில் உங்களை ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை வெளிப்பட்டு மகிழ்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். நண்பர்கள், சகோதரர்கள் உங்களுக்கு உறுதியாக இருப்பார்கள். பெண்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பயணங்களை இன்று தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அவற்றை தேவையென்றால் மட்டும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் சிறிது பிசகினாலும் சிறிது பிணங்கினாலும் அது பிரச்சனைக்கு வழி கொடுக்கும், பிரிவுக்கு வழி கொடுக்கும். ஆகவே வள்ளுவரில் கூடல் காமத்திற்கு இன்பம் என்பதை இன்று தவிர்த்து கொள்ளுங்கள். மீனம். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். எடுக்கின்ற முயற்சிகள் மாற்றங்களுக்கெல்லாம் விமர்சனங்களும் வீண் பழிகளும் வந்து சேரும். இருந்தாலும் நண்பர்களால் அதை சமாளிப்பீர்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். அவர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவார்கள் என்று தொழிலில் மாற்றங்களை செய்வதை தவிர்க்கவும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்களிடமும் சகோதரரிடமும் பெண்களிடமும் கவனமாக கண்ணியமாக பழகுவது நல்லது. உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை உங்களுக்கு செல்வாக்கை பெற்றுத்தரும்.
வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர் உங்களை விமர்சிக்கும் நிலையில் இருப்பதால் அவரை அனுசரித்து போவது அல்லது அவருடைய விமர்சனங்களை புறந்தள்ளிவிட்டு உங்கள் வேலைகளில் கவனம் செலுத்தினால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்திக்கோங்க. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாஜோதத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.